அனைவருக்கும் தமிழ் வணக்கம். கல்வி விருதுகளை பற்றி கன்றாவியான ஒரு பேச்சை பேசியிருக்கிறாரு வேல்முருகன். பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புல மதிப்பெண்களை வாங்கி குவித்த மதிப்புமிகு பெண்களை பற்றி மரியாதையே இல்லாமல் பேசியிருக்கிறாரு திரு வேல்முருகன். அறிவாலயத்தின் வாசல்ல தன் தன்மானத்தை அடகு வைத்து விழுந்தே விட்டானாயா என்று சொல்ற மாதிரி இன்னைக்கு அறிவாலயத்தினுடைய ஒரு கூவலாக ஏவலாக மாறி கூவியிருக்கிறாரு திரு வேல்முருகன். இன்னைக்கு அறிவாலயத்துக்காக கூவாரு, நாளைக்கு கமலாலயத்துக்காகவும் கூவாரு. தமிழக மக்களினுடைய வாழ்வு உரிமைக்காக, அவர்களினுடைய அடையாளங்களுக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்த போராளியாக, களப்போராளியாக இருந்த பழைய வேல்முருகன் போய் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் நம்ம தம்பி தங்கச்சியெல்லாம் மீம் போடுறாங்க. இவர் பேசின அந்த ஆபாச, இவர் பேசின அந்த மரியாதை இல்லாத அந்த பேச்சு எல்லாம் எதுக்காக? அந்த திமுகக்காக பேசின அந்த பேச்சை பார்த்துட்டு இவர் வேல்முருகனா இல்லை வண்டு முருகனான்னு போடுறாங்க. ஏன்னா பேச்சு அந்த வக்கீல் வண்டு முருகன் மாதிரி அப்படி தரம் தாழ்ந்து போயிருச்சு. உங்களுக்கு தெரியாத சட்டம் இல்லை அவனும். தமிழக சட்டமன்றத்தில் அண்ணன் வேல்முருகன் அவர்களை அவமானப்படுத்தி ராகிங் பண்ற மாதிரி நடத்தினார் சபாநாயகர்னு பல இடங்கள்ல நம்ம அதை கண்டிச்சிருக்கிறோம். ஆனா இப்பதான் தெரியுது, அவங்க எம்எல்ஏ வேல்முருகனை அப்படி திட்டல, அவங்க எம்ப்ளாயி வேல்முருகனை தான் அப்படி திட்டி இருக்கிறாங்க. என்ன பேச்சு! உலகத்திலேயே பெண்களை கொள்கை தலைவர்களாக அறிவித்த ஒரு தலைவர்னா வெற்றி தலைவர் தளபதி அவர்கள். த சொந்த காசு, கட்ட பஞ்சாயத்தை செஞ்சு வாங்கின காசு இல்லைங்க, சொந்த காசுல ஒவ்வொரு குழந்தையும் அடையாளம் கண்டு அவர்களை ஊக்கப்படுத்துகிற பரிசை தந்து ஆண்டுதோறும் புரட்சி செய்து கொண்டிருக்கிற தலைவர்னா அது வெற்றி தலைவர் தளபதி அவர்கள். உலகத்திலேயே எட்டரை மணி நேரம் ஒரே இடத்துல ஆணி அடிச்ச மாதிரி நின்று ஆயிரக்கணக்கான குழந்தைகளோடு சேர்ந்து அவர்களுக்கு பரிசையும் அங்கீகாரத்தையும் தரக்கூடிய ஒரே அரசியல் தலைவர்னா உலகத்திலேயே வெற்றி தலைவர் தளபதி அவர்கள். அவரை பத்தி தப்பா பேசுவீங்களா? அந்த குழந்தைகளை பத்தி தப்பா பேசுவீங்களா? ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் போராட்டத்துக்கு பிறகு அடுப்பங்கரையிலிருந்து பெண்களை விடுதலை செய்து வெளியே கொண்டு வந்த எங்க கொள்கை தலைவர் பெரியாரின் பாதையில் நின்று கேட்கிறோம். ஏன்னா ரிவர்ஸ்ல கொண்டு போறீங்களா? பெண்கள்னா கல்யாணத்துக்காக வளர்க்கப்படுகிற பாய்லர் கோவில் கோழிகளா? நான் கேட்கிறேன், நிறைய ஊடகங்கள்ல நிறைய பேர் பேசுறீங்கல்ல, நான் இந்த ஆண்டு தளபதி கல்வி விருதுகள் விழால இரண்டு நாட்களை நிறைவு செய்த தொகுப்பாளராக கேட்கிறேன், கொள்கை பரப்பு செயலாளராக இல்ல, தொகுப்பாளராக கேட்கிறேன். எத்தனை குழந்தைகளை அவர் வந்து முத்தம் கொடுத்துட்டார்? போற போக்குல பொத்தாம் பொதுவா யார் வீட்டுக்கோ கல்யாணமாக போற பொண்ணு ஒரு கூத்தாடிய போய் கட்டி பிடிச்சி எல்லாரும் முன்னாடியும் ஊடகங்கள் முன்னாடியும் முத்தம் கொடுத்ததை பத்தி நீங்க சொன்னீங்களா இல்லையா? நான் கேட்கிற ரெண்டு நாள் அமர்வுல அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அது எவ்வளவு கீழ்த்தரமான பேச்சு, எவ்வளவு அசிங்கமான பேச்சு. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திகளை, இந்த வக்கீல் வண்டுமுருகன்களை ஏவக்கூடிய ஆள் யாரு? ஏன் அதை யாரும் பேச மாட்டீங்க? பேச சொன்னது யாருங்க?
திமுக சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற திமுக எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள் அந்த ஒத்த அந்த ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக அந்த மனுஷன் படுற பாடு இருக்கு பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ. அப்ப இவ்வளத்தையும் செட்டப் செய்து செட்டிங் போட்டு பேச சொன்ன திமுகவினுடைய நிலைப்பாடாக தான் இதை எடுத்துக்கணும். எப்படி இருந்த திமுக ஒரு காலத்துல பெண் விடுதலை, பெண் சுதந்திரம் பேசிட்டு இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்களை பத்தி இதை விட இழிவா பேச முடியுமா? இதை ஒரு ஸ்கிரிப்டுன்னு கொடுத்து பேச சொல்றீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? அசிங்கமா இல்லையா? பொது வெளியில இப்ப இப்படிலாம் பேசிட்டு நாளைக்கு வாக்கு கேட்டு எங்களுடைய தாய்மார்கள் கிட்ட எப்படி வருவீங்க? அந்த குழந்தைகள் ஒவ்வொருத்தரும் மேலே வருகிற போது அந்த குழந்தைகள்லாம் ஒரு குழந்தை வந்து கையாலே எதையும் செய்ய சொல்லும், ஒரு குழந்தை அதால முடிஞ்ச ஒரு பூச்செண்டை கொண்டு வந்து கொடுக்கும், ஒரு குழந்தை புத்தகத்தை பரிசா கொடுக்கும். ஒரு குழந்தை சொல்லுச்சு, போன வாட்டி நான் பரிசு வாங்க வந்தேன், என் தம்பி நானும் கூட வரேன் கூட வரேன்னா, நீ ஆடியன்ஸ் எல்லாம் வரக்கூடாது, நீ நல்லா படி, படிச்சு மார்க் வாங்கினீன்னா நீ பரிசு வாங்கக்கூடிய விருதாளராக தான் வரணும்னு சொன்னேன். இதோ என் தம்பி நிற்கிறான், இன்னைக்கு அவன் மாநில அளவில் பரிசு வாங்கியிருக்கிறான், நல்ல மதிப்பெண் வாங்கியிருக்கிறான், இதோ அவன் விருதாளராக வந்திருக்கிறான். அவன் தங்கச்சி சொல்லிச்சுங்க. ஒரு அப்பா சொன்னார் தழுதழுத்த குரல்ல, ரொம்ப ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வரோம், என் பையன் அடிக்கடி கேட்கும் போது நான் சொல்வேன், நீ எப்படியா நல்லா படிச்சு மார்க் வாங்கினீன்னா உனக்கு பிடிச்ச தளபதிகிட்ட கூட்டு போய் பரிசு வாங்கி தரலாம், நீ நல்லா படின்னு சொன்னோம். அவனும் அதே இலக்காக வைத்து படித்து இன்னைக்கு வந்து நிற்கிறான். ட்ரீம்ஸ் கம்ஸ் ட்ரூன்னு சொல்லுவோம்ல, கனவுகளை நனவாக்குற கல்வி மேடைங்க அது. உலகத்தையே புரட்டி போடக்கூடிய ஒரு பலமான ஆயுதம் ஒன்று இருக்கிறது அப்படின்னா அது கல்வி தான். ஒரு வகுப்பறையும் ஒரு ஆசிரியரோ ஒரு எழுதுகோளோ ஒரு புத்தகமோ போதும், யாரை வேணா எப்படி வேணா மாற்ற முடியும்னா அது கல்வி தான். நாம திரும்ப போக முடியாத ஒரு இடம் கருவறை, ஆனா திரும்ப திரும்ப நம்ம போக வேண்டிய ஒரே இடம் வகுப்பறை. அந்த கல்வியில் சிறந்த கண்மணிகளை தப்பா பேசுறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? பேச வேண்டிய விஷயம் எவ்வளவு இருக்கு, அதை எதையா பேசுனீங்களா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவ்வளவு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, பேசுனீங்களா? பல்கலைக்கழக வளாகத்தின் உள்ளே படிக்க செல்கிற மாணவிகளுக்கே பாதுகாப்பு இல்லை, பேசுனீங்களா? பெண்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை வந்தா போலீஸ் ஸ்டேஷன் போலாம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் தர வர பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கம்யூனிஸ்ட் கட்சி மாதர் சங்கம் போராட்டம் நடத்துனாங்க, பேசுனீங்களா? எந்த போராட்டம் நடத்துவதற்கும் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கே அனுமதி அவ்வளவு சீக்கிரம் தர்றதில்லை, பேசுனீங்களா? சாதிய மோதல்களை தூண்டி விட்டு விட்டு அப்படி ஒன்று நடக்கவே இல்லை என்று பொய் நரேட்டிவ் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, பேசுனீங்களா? புல்லட்ல போனான்னு ஒரு தம்பி கையை வெட்டிட்டு அப்படி நடக்கவே இல்லைன்னு மூடி மறைச்சாங்க, பேசுனீங்களா? சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டது சந்தி சிரிக்குது, அதை பத்தி பேசுனீங்களா? என் உயிருக்கு ஆபத்து என்று இந்த சுற்றுச்சூழல் போராளிகள் வீடியோ போட்ட அடுத்த நாள் கொல்லப்பட்டாங்க, பேசுனீங்களா?
பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த ஒருத்தர், முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் பாதுகாப்பு அதிகாரி இருந்தவர் எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி அடுத்த நாள் செத்து போனாரு, பேசுனீங்களா? மணல் கடத்தலை தடுக்க நினைத்த ஒரு போராளி மணல் லாரியை ஏத்தி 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 கொன்னாங்க, பேசுனீங்களா? திரும்பிய திசையெல்லாம் மக்கள் மீது விலைவாசி ஏற்றமும் மின்சார கட்டணமும் பெரிய பிரச்சனையா இருக்கு, அதை பத்தி பேசுனீங்களா? பணி நிரந்தரம் கேட்ட அரசு ஊழியர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க, பேசுனீங்களா? ஆசிரியர்களை தொடங்கி மருத்துவர்கள்ல இருந்து மாணவர்கள்ல இருந்து மீனவர்கள் வரைக்கும் போராடிட்டு இருந்தாங்க, எதையாவது பேசுனீங்களா? எதையுமே பேசாம ஒத்த எம்எல்ஏ சீட்டுக்காக இல்லாத பொல்லாத விஷயத்தை நாக்குல நரம்பு இல்லாம பேசுறீங்களே, அந்த ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கி என்ன சார் பண்ண போறீங்க? பெண்கள் எப்படி இதை கேட்டு சும்மா இருப்பாங்க? தாய்மார்கள் எப்படி இதை கேட்டு சும்மா இருப்பாங்க? அந்த முழு வீடியோவை நானும் உட்காந்து ஃபுல்லாக பார்த்துட்டேன். இதுக்கு வேற ஏதாவது தொழில் செய்யலான்ற மாதிரி அது திரும்ப சொல்றதுக்கு கூட எனக்கு தயக்கமா இருக்குங்க. இப்படி அன்பார்லிமெண்ட்ரியாக, அநாகரிகமாக, தெருமுனை பேச்சாளரை போல கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் பேச வைத்து தான் அந்த ஒத்த சீட்டை தருவீங்கன்னு சொன்னா, அப்படி ஒரு கூட்டணி கட்சி தலைமையில நீங்க இருந்து என்ன பண்ண போறீங்க? இதுதான் உங்க அரசியலா? தமிழ்நாடு மக்கள் இதை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். முன்ன மாதிரி கிடையாது. இந்த உருட்டலு மிரட்டலு பொய்ய உண்மை மாதிரியே பேசுறது, அந்த செட்டிங் அரசியெல்லாம் முடிஞ்சிருச்சு. இது சோசியல் மீடியால எல்லாரும் உள்ளதை உள்ளபடி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்க வண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் ஏறிக்கிட்டு இருக்கு. சொந்த காசை போட்டு கல்வி விருதுகள் ஒரு மனுஷன் உசுரை கொடுத்து நின்று பண்ணிட்டு இருக்கிறாரு. போற போக்குல அப்படி பேசுறதுடைய நோக்கம் என்ன? அப்பதான் அடுத்த வாட்டி இந்த விருது விழாக்கு அந்த பசங்க வரமாட்டாங்க. அப்பதான் ஒரு பத்து பேரண்ட்ஸ்ல ஒரு நாலு பேர் சரி என்ன இவ்வளவு அசிங்கமா பேசுறாங்க, நாம் அங்க போய் நிக்கிறதா அப்படின்னு தயங்குவாங்க என்று தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நீங்கள் திட்ட திட்ட அவமானப்படுத்த படுத்த கொஞ்சம் கொஞ்சமாக நினைத்து பார்க்க முடியாத வேர்களில் இறங்கி ஆழமாக காலூன்றி கொண்டிருக்கிறார் வெற்றி தலைவர் தளபதி. ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு பொது தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. யாரு நம்மளை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க, யாரு இந்த ஊரை குடிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. உங்களுடைய கபட நாடகங்கள், உங்கள் கூட்டணி கூட்டாளிகளினுடைய கேவலமான இதை போன்ற செயல்களை தமிழக வெற்றி கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டனாக நான் கடுமையாக கண்டிக்கிறேன். இதோட நிறுத்திக்கங்க. இல்லைனா நீங்க மக்கள் மத்தியில் வாங்கின கொஞ்ச நஞ்ச மரியாதையும் மானம் இல்லாம போயிடும். இதுக்கு மேல மரியாதைன்னு சொன்னோம்னா மரியாதைக்கு மரியாதை இல்லாம போயிருங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல சிவாஜி கிருஷ்ணமூர்த்திகளாக உங்களை மாற்றி கொண்டு இருக்கிறாங்க. எங்க போச்சு உங்களுடைய தன்மானம்? எங்க போச்சு அந்த பழைய வரலாறு? தயவு செஞ்சு இதை போன்ற கீழ்த்தரமான நடவடிக்கைகளில் உங்கள் கூட்டணி தலைமையை திருப்தி செய்வதற்காக தன்னிலை மறந்து சமநிலை குறைந்து இதை போன்ற செயல்களில் ஈடுபடாதீங்க என்பதை நாங்கள் கண்டனமாக தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய கண்டன குரல்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.